வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் Madurai ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அதாவது இந்த அஜித்குமார் கொலை வழக்கை முத முதல்ல வெளியில் சொன்னதே நான் தான். பாரதிய கட்சி தான் முதலே வெளியில் கொண்டு வந்தோம். அதுக்கு பிறகு தான் மற்ற கட்சிகள்லாம் வந்தாங்க. இன்றைக்கி எல்லாரும் வீட்டுக்கு எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்க. அதில் முழுக்க முழுக்க மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை கூட்டணியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் இதுக்கு முழு பொறுப்பேற்கணும். தமிழக முதலமைச்சர் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க. அது மாதிரி என்னை பொறுத்தவரையில் திமுக வீழ்த்தணும்னா எல்லாரும் ஓரணியில் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். வருவது வராது அவர்களுடைய சொந்த விருப்பங்கள். அதாவது இதனால் யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டங்கிறத அவரவர்கள் சிந்தித்து பார்த்து யார் வர வேண்டாம் என்ற ஒரு எண்ணம் இரு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ, திமுக வர வேண்டாம் என்கின்ற எண்ணம் யார் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் ஓரணியில் திரள வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். மதிப்புக்குரிய திருமாவளவனாக இருந்தாலும் சரி, மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகையாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் மதிப்புக்குரிய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரிடத்திலும் ஒரு நட்புடன் தான் பழகுறேனே தவிர சலசலப்பு ஏற்படுத்துவது என்னுடைய வேலை கிடையாது. நான் இன்றைக்கு எல்லோருடையும் நட்பு ரீதியாக எல்லோருடையும் ஒரு அன்பான எண்ணத்தோடு தான் இருக்கிறேன். ஆனால் முதலமைச்சர் செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறுகிறார் என்பது ஒரு கட்சியினுடைய தலைவர் என்னுடைய கடமையை நான் செய்கிறேன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சியில் தூய அந்திரேயர் மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. மேலும் அதே வழியை அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன் செல்ல பொதுமக்களும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் அந்த தெருவின் இருபுறமும் கடைகளால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு குறுகிய பாதையாக மாறியுள்ளது. இதனால் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களுக்கு இடையே சிக்கி பெரும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இதனைத் தொடர்ந்து ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்ற கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் அரக்கோணம் நகராட்சி மற்றும் நகர போலீசாரின் பாதுகாப்போடு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள மூன்று கடைகள் மட்டும் அகற்றப்பட்டது. இதுகுறித்து நகராட்சியினரிடம் கேட்டபோது தற்போது இடையூறாக உள்ள மூன்று கடைகள் மட்டும் அகற்றியுள்ளோம், மற்ற கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டு விரைவில் முழுமையான ஆக்கிரமிப்பு அகற்றம் செய்யப்படும் என தெரிவித்தனர். ஆனால் பெரிய கடைகளுக்கு பார்க்கிங் வசதிக்காக அந்த மூன்று கடைகளும் அகற்றப்பட்டதாக சிறு வியாபாரிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு புதுச்சேரியில் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி வரும் ஆறாம் தேதி துவங்குகிறது. ஆறு அணிகள் பங்கேற்கும் இந்த போட்டி புதுச்சேரி துத்திப்பட்டு மைதானத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடக்கிறது. இதுகுறித்து கிரிக்கெட் அசோசியேஷன் பாண்டிச்சேரி தலைவர் தாமோதரன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த வருஷம் வந்து நம்ம பிபிஎல்ல பிபிஎல் விளையாடுறதுக்கு இப்போ மொத்தம் ஆறு டீம் ஆடுறதுங்க. ஆறு டீம் வந்து Villianur Mohit Kings, Oussudu Accord Warriors, Mahi Milo Strikers, Karaikal Knight Riders, Ruby White Town Legend and Zenith Yanam Royals ஆறு டீம். அதே ஆறு டீம் தான் இந்த வருஷம் விளையாடுறாங்க. இந்த வருஷம் லாஸ்ட் இயர் வந்து சக்ஸஸ் இல்லை, இந்த வருஷம் நம்மளோட டோர்னமெண்ட் லாஸ்ட் இயரோட பெட்டராக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் மில்லியன்லேருந்து ஃபார்ட்டி மில்லியன் வியூவர்ஸ் மினிமம் எதிர்பார்க்குறோங்க. க்ரௌடு நிறைய வரும்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் தயவு, உங்களோட சப்போர்ட்டெல்லாம் தேவை. இது நம்மோடது, நம்ம லீகு, நம்ம ஊர். நம்ம ஊரில் பண்ணுவது இவ்வளோ சின்ன ஊரில் இவ்வளோ பெரிய லீக் நடத்தி அதுவும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் லைவ் வரோம். இந்த இந்த தடவை வந்து ரெண்டு ஸ்மால் சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் லாஸ்ட் இயரோட. லாஸ்ட் இயர் ஒன்லி இங்கிலீஷ் மட்டும் தான் இருந்தது. பேன் இந்தியா போயிட்டு இருக்க தொட்டு வந்து நார்த்தில் கொஞ்சம் கவர் பண்ணணும். எல்லா ஐபிஎல் டென் ஐபிஎல் ஓனர்ஸும் நம்ம டீம் மேட்சஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். ஐபிஎல் ஸ்கவுட்ஸ்லாம் வர வைக்கணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு நாலு ஐபிஎல் ஸ்கவுட்ஸ் வரேன்னு சொல்லியிருக்காங்க. மீதி அஞ்சாறு டீம்கிட்ட பேசிட்டு இருக்கோம். I think நிறைய ஸ்கவுட்ஸ் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களாம் வந்து நம்ம பல பிளேயரை பார்க்குறச்ச நம்ம பாண்டிச்சேரி பிளேயர் வந்து ஐபிஎல் ஏலத்தில் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. அது ஒரு சைடு ஒர்க் பண்ணியிருக்கோம். லைவ் கமெண்ட்ரியில் இன்னொரு சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். ஒரு மூணு த்ரீ is to ஒன்னுங்கிற ரேஷியோவில் இங்கிலீஷில் மூணும் ஒரு போர்ஷன் வந்து ஹிந்தியை ட்ரை பண்ணுற நார்த் இந்தியாவில் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணுறதுக்காக இங்கேருந்து நம்ம வந்து இந்த பாண்டிச்சேரி லீக் வந்து ஜஸ்ட் லோக்கல் லீகாக இல்லாமல் ஒரு குளோபல் லீகல் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களையும் கவர் பண்ணுறதுக்கு அதை மாதிரி கமெண்டேட்டர் ரெடி பண்ணிருக்கோம். சீனியர் கமெண்டேட்டர்ஸ் ஃபேன் கோடில் வந்து தமிழை கொண்டு வரோம். இந்த தடவை தமிழ் இங்கிலீஷை கொண்டு வரோம். ஸோ தமிழ் பார்க்குறவங்க தமிழில் பார்த்துக்கலாம். ஸோ மூணு லாங்குவேஜில் லைவ் ஆகிட்டு இருக்கு. ஹிந்தி, இங்கிலீஷ் அண்டு தமிழுங்க. இது ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஆறாம் தேதி ஆரம்பிக்கிறது, இருபத்தி ஏழாம் தேதி முடியறது. வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு ரெண்டு மேட்ச், ஒரு மேட்ச் ரெண்டு, ஒரு மே ஃபர்ஸ்ட் மேட்ச் ரெண்டு மணியும் செகண்ட் வந்து ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறோம். லாஸ்ட் இயர் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சோம். ஐபிஎல் ஏழு மணிக்கு ஆரம்பிப்பாங்க. இந்த தடவை ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறோம் செகண்ட் மேட்ச். ஏன்னா நைட்டு ஏழு மணிக்கு மேட்ச் ஆரம்பிச்சு பதினோரு மணிக்கு மேட்ச் முடிஞ்சு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் ஜனங்க வந்து வீட்டுக்கு போகிறது கஷ்டப்படுறாங்க. அதனால ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு சீக்கிரம் ஒரு மணி நேரம் முன்னாடி முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் அடுத்த காமராஜர் நகர் பகுதியில் வீடுகள் இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஆதிதிராவிடர் நத்தம் புறம்போக்கு இடத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு நான்கு ஏக்கர் இடம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் வழங்கப்பட்ட இடத்திற்கு பட்டா அளிக்குமாறு கலெக்டர், திருப்பத்தூர் எம்எல்ஏ நல்லதம்பி மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்து வந்தனர். தற்போது இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து இன்று எம்எல்ஏ நல்லதம்பி மற்றும் கலெக்டர் சிவ சவுந்தரவல்லி ஆகியோர் உத்தரவின் பேரில் எண்பத்தி ஆறு பேருக்கு ஆதிதிராவிடர் நத்தம் இலவச வீட்டு மனைப்பட்டா வழங்கினர்.
Madurai AIIMS மருத்துவமனை பணிகள் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் Madurai AIIMS பிரசிடென்ட் பிரசாந்த் லாவண்யா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் Madurai AIIMS நிர்வாக அதிகாரி Hanumantharao, Virudhunagar M P Manickam Tagore, Tenkasi M P Rani Srikumar, AIADMK Rajya Sabha M P Chandrasekaran ஆகியோர் பங்கேற்றனர்.
Discussed a lot of uh, things about AIIMS Madurai. Hopefully, we'll be finishing uh, the priority one of uh, the AIIMS Madurai buildings by December this year, twenty twenty-five. And January twenty twenty-six, after Pongal, we are planning to vacate Ramanathapuram Medical College and shift it to our regular campus. In the priority one, we'll be having medical college, boys and girls hostels, attached dining hall, and one fifty bedded hospital initially. And all the support departments like air conditioning, electricity, the fire safety, sewage treatment, all the services support departments also will be ready by the time. And next uh, uh, phase one, the remaining uh, hospital, I P D, O P D, and the quarters of the uh, faculty doctors and residential zone, everything will be ready by twenty-seven April, twenty twenty-seven April. And uh, <clears throat> rest of uh, the regular uh, procedures uh, need to be taken permission of the institute body and governing body. We have taken uh, those agendas for discussion, and we had fruitful discussion, and I am happy with uh, so many members attended the meeting physically, especially the honorable M Ps and the chairman, and then uh, Subbaiah Shanmugam from Chennai. And the majority of the decisions are all uh, approved and favorable. Yeah.
மாட்டு குடியிருப்பு வேலை நீங்க சம்பந்தப்பட்டதை எங்களுக்கு அறிக்கை கொடுத்தீங்கன்னா எல்லாரும் நாங்க பொதுமக்கள் எல்லாம் பேசி நாங்க முடிவு எடுத்துருவோம்னு சொன்னோம்னா ஏன் அது கேட்கவே இல்லையே மேடம்.
கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் என்எல்சி நிறுவனம் செயல்படுகிறது. இங்கு சுரங்கம் ஒன்றின் விரிவாக்கப் பணிக்காக சுரங்கத்தை ஒட்டியுள்ள வானதி ராயபுரம் கிராம பகுதிகளில் நிலம் கையகப்படுத்தும் பணி நடக்கிறது. நிலங்களை அளவீடு செய்ய இன்று என்எல்சி அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வானதி ராயபுரம் இளைஞர்கள் செல்போன் டவர் மீது ஏறி போராட்டம் செய்தனர். செல்போன் டவர் மீது ஏறிய தமிழக வாழ்வுரிமை கட்சி இளைஞர்கள் கிராமத்தை விட்டு என்எல்சி நிர்வாகம் வெளியேற வேண்டுமென கோஷம் எழுப்பினர். இளைஞர்கள் போராட்டத்தால் அப்பகுதியில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது.
அவங்க எங்களை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. நாங்க கொடுத்துறோம் சார், நீங்க பேசுங்க, எங்களை கூப்பிடுங்க.
எங்களுக்கு எவ்வளவு இடம், ஒரு சென்ட்டுக்கு எவ்வளவு தெரியும், மேலே என்ன சொல்லி இதுதான் நாங்க கேட்கறோம். இதுக்கு நீங்க வந்து இவ்வளவு தர இவ்வளவு பேச்சுவார்த்தை முடிச்சு நீங்க எடுத்துக்க வேண்டியதுதானே ஊரா?
என்ன வேண்டியன்றதா சொல்லிட்டாவது அளக்கலாம்ல. இந்த அளக்கிறதுன்னா என்ன இது?